வணக்கம். மார்ச் மாதத்தின் 24ஆம் தேதி திங்கட்கிழமை உங்கள் அத்தனை பேரையும் இலங்கையின் முக்கியமான செய்திகளோடு இன்றைய நாளில் சந்திக்கிறேன். இலங்கையில் செய்திகளுக்கு குறைவு எப்போதும் இருக்காது. உலகத்தையே செய்திகள் என்பது மக்கள் எதிர்பார்க்கின்ற முக்கியமான விடயம். மக்களை பிரதிபலிக்கின்ற விடயங்கள் என்னென்ன இருக்கின்றனவோ அவைதான் செய்திகள். அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய 6 மாத ஆட்சியை பூர்த்தி செய்கின்ற இந்த தருவாயில் அடுத்த தேர்தல் வரப்போகிறது. இந்த தேர்தலுக்கு முன்னதாக ஜனாதிபதி தன்னுடைய அழகான நாடு வளமான வாழ்க்கை இந்த கருத்திட்டத்துக்கு அமைய இதுவரைக்கும் கொடுத்த வாக்குறுதிகளில் எதை எதை நிறைவேற்றியிருக்கிறார், இந்த அரசாங்கம் சொன்ன விடயங்களில் எவற்றை செய்திருக்கிறது என்ற கேள்விகளோடு மக்கள் பார்த்திருக்கும் நேரத்தில் அதற்கிடையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் வருகிறது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எதிர்பார்த்ததை போல தேசிய மக்கள் சக்தி முன்னரை போல அதிகளவான ஆசனங்களை வெல்லாது, முன்பு இருந்த அந்த ஜனாதிபதி அனுரவினாலே இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது என்பது பல பேர் சொல்கின்ற ஒரு விடயம். இது சரியானதா இல்லையா என்பதை நாங்கள் தொடர்ந்து வரும் நாட்களில் இன்னும் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. அதேவேளையிலே தேர்தல் திணைக்களம் இப்போதைக்கு தங்களுக்கு 6 உத்தியோகபூர்வமான முறைப்பாடுகள் கிடைத்ததாக சொல்லியிருக்கிறது. பிரசார நடவடிக்கைகள் பெரிய அளவில் சூடாக இல்லாமல் இருந்தாலும் கூட இது உள்ளூராட்சி சபை தேர்தல் என்ற அடிப்படையில் அந்த உள்ளூர் அலகுகளில் தங்கள் தங்கள் மக்களை சந்திக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள் இல்லாவிட்டால் மக்கள் பிரதிநிதிகளாக வர எண்ணுவோர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். சர்வதேச அரங்கில் இலங்கையின் நிலை எவ்வாறு இருக்கிறது என்று கேட்டால், இன்று குறிப்பாக இந்த அரசாங்கம் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகளை பொறுத்தவரையில் பொருளாதார அடிப்படையிலான தீர்வுகளுக்கு வழங்குகின்ற முக்கியத்துவத்தை, நாட்டின் மக்கள் பிரச்சனையை நீண்ட காலமாக ஊறி போயிருக்கின்ற இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கோ இல்லாவிட்டால் அது சம்பந்தமான ஏனைய இன முறுகல்கள் பிரிந்து கிடக்கின்ற இந்த நாட்டை ஒன்றுபடுத்துவதாகவும் ஒரே விதமாக அனைத்து மக்களுக்கான தீர்வு வழங்குவதாகவும் சொல்லியிருந்த விடயம் குறித்து ஏதாவது ஒரு அடி ஆக்கப்பூர்வமாக எடுத்து வைத்திருக்கிறதா என்று கேட்டால் அது கேள்விக்குறியான விடயம்தான். இப்படி இருக்கும்போது பிரித்தானியா அதிரடி நடவடிக்கை ஒன்றை எடுத்திருக்கிறது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற யுத்த குற்றங்கள் இடம்பெற்று இப்பொழுது 16 ஆண்டுகள் ஆகின்றன. இறுதி யுத்தம் இடம்பெற்று 16 ஆண்டுகள். இந்த 16 ஆண்டுகளில் இதுவரைக்கும் நேர்த்தியான முறையில் விசாரணைகள் நடந்ததாகவோ பொறுப்புக்கூறல் இடம்பெற்றதாகவோ இல்லை என்பது நாம் அனைவரும் அறிந்தது. ஆனால் பிரித்தானியா, அமெரிக்கா போன்ற சர்வதேச நாடுகள் இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றன என்பதற்கான சின்ன உதாரணம் இன்று பிரித்தானியா எடுத்த நடவடிக்கை. இராணுவ கடற்படை தளபதிகளோடு Vinayagamurthy Muralitharan, இல்லாவிட்டால் Karuna அம்மான் என்று அழைக்கப்படுகின்ற முன்னாள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் போராளி, இப்போது தனி ஒரு அரசியல் கட்சியாக இருந்தவர், இறுதி யுத்த காலத்திலே அரசாங்கத்தின் பக்கம் மாறியிருந்தவர், அவருக்கும் சேர்த்து தடை விதித்து அதிரடி ஒன்றை எடுத்திருக்கிறது. இது யுத்த குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக பிரித்தானியா எடுத்த நடவடிக்கையாக அமைந்திருக்கிறது. இந்த நடவடிக்கை குறித்தும் இப்படி எடுக்கப்பட்டதற்கான காரணம் இதுவரை பிரித்தானிய அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகளில் மிக உறுதியான நடவடிக்கைகள் ஒன்றாக இது கருதப்படும் போது அதை பற்றிய சில விடயங்களை பற்றி பார்க்கலாம். ஜனாதிபதியாக முன்பு இருந்த ரணில் விக்ரமசிங்க பெரிய அளவில் பரபரப்பிலிருந்து அவர் குறைவதாக இல்லை. எப்போதும் தன்னை ஒரு செய்தியாளராகவே இல்லாவிட்டால் செய்தியின் நாயகராகவே வைத்துக் கொள்ள அவர் ஏதோ ஒரு விதத்தில் முயன்று கொண்டிருக்கிறாரா என்ற கேள்வி எடுக்கிறது. என்று அவருக்கு பிறந்த நாள், 76வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் என்றும் அவர் செய்திகளில் அடிபட்டுக் கொண்டிருக்கின்றார். என்ன விடயத்துக்காக இன்றைய நாளில் பேசப்பட்ட விடயம் என்ன மற்றும் இதுவரை முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்கலாம். இன்று இலங்கையில இன்னும் ஒரு முக்கியமான விடயம், அனுராதபுரம் அந்த சம்பவம் இன்னும் மறக்கடிக்கப்படவில்லை. மக்கள் மறந்திருக்க மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக அப்படியான விடயங்கள் லேசில் மறந்துவிடக்கூடாது. அந்த விடயம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் இந்த ஒரு பக்கம் அரிசி இப்பொழுது பண்டிகை காலம் நெருங்கி வரும் வேளையில் அரிசியை அதிகளவில் பதுக்கி வைத்து அதிக விலைகளில் விற்க எண்ணுகின்ற வியாபாரிகளுக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதாக அரசாங்கம் உறுதி வழங்கியிருக்கிறது. போக்குவரத்து குற்றங்கள் குறைப்பதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் எடுத்து வருவதாக சொல்லியிருந்தது. கிளீன் ஸ்ரீலங்கா பல பேருக்கு மறந்திருக்கும். இப்பொழுது உண்மையாக அந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை பற்றிய பேச்சே பெரிய அளவில் இல்லை. அந்த கிளீன் ஸ்ரீலங்காவின் ஒருமுகமாக கொண்டு வரப்பட்ட போக்குவரத்து நடவடிக்கைகளை சீராக்கின்ற திட்டங்களில் ஒன்றாக கவ் பே என்ற ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது. அரசு நிறுவனங்களுக்கான கட்டணங்களை இலகுவாக செலுத்துகின்ற வழிமுறை, அதிலே போக்குவரத்து கட்டணங்களை செலுத்துவதற்கான புதிய முறை ஒன்றை பற்றிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதே போல இன்னொரு பக்கம் இப்பொழுது இலங்கையிலே பரவிக்கொண்டிருக்கின்ற மிக முக்கியமான இரண்டு விடயங்கள், ஒன்று டெங்கு, இன்னும் ஒன்று சிக்கன் குனியா. இந்த இரண்டு நோய்களை பற்றியும் இரண்டு தொற்றக்கூடிய ஆபத்து கொண்ட இந்த இரண்டு பெருநோய்களை பற்றிய சில செய்திகளையும் மருத்துவர்கள் இப்பொழுது எச்சரிக்கையாக விடுத்திருக்கிறார்கள். அதை பற்றிய செய்திகளையும் கொண்டு வருகிறேன். அதுபோல உங்கள் குழந்தைகளில் மிகுந்த கவனமாக இருங்கள். நேற்றைய நாளில் கிடைத்த இரண்டு மரண செய்திகள் மிக வருத்தத்துக்குரியவை. அதே போல பெண்களுக்கு நடந்த ஒரு அநீதி பற்றிய ஒரு விடயம் பெரிய அளவில் நாடாளுமன்றத்திலே பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னெப்போதும் இல்லாத மாதிரி இப்போதான் அதிகமாக இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படும் போது அவர்களால் கொண்டு வரப்படுவதில்லை என்ற அதிருப்தியும் வெளிப்படுத்தப்படுகிறது. அவை பற்றியும் பார்க்கலாம். முக்கியமான விடயங்கள் பல பற்றி பேச போறோம். பிரித்தானியா எடுத்த அதிரடி நடவடிக்கை இதுதான் மிக பிரதானமான ஒன்று. பெரிய பிரித்தானியா இல்லாவிட்டால் கிரேட் பிரிட்டன் என்று ஒரு அத்தியாவசிய அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருந்தது. இந்த அறிவித்தல் மூலமாக குறிப்பாக இப்பொழுது இந்த இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்த குற்றங்களின் போது மிக முக்கியமாக அந்த யுத்த குற்றங்களை நடத்தியவர்கள் இல்லாவிட்டால் அதோடு தொடர்பட்ட மனித உரிமை மீறல்களில் சம்பந்தப்பட்டவர்களின் அடிப்படையில் 4 பேர் இப்பொழுது பிரித்தானியாவினால் தடைகளுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். இவர்கள் 4 பேரும் இராணுவ கடற்படை தளபதிகளாகவும் அதுபோல ஏதோ ஒரு விதத்தில் அரசாங்கத்தின் துணைப்படைகளில் ஒருவராகவும் செய்யப்பட்ட Vinayagamurthy Muralitharan உம் இதிலே அடங்குகிறார். கருணா அம்மான் முன்னாள் பிரதி அமைச்சர் Vinayagamurthy Muralitharan அண்மையில் கூட புதிய கனவான் ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டிருந்தார். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற அடிப்படையில் ஒரு புதிய கட்சி ஒன்றை பிள்ளையானோடு சேர்ந்து ஒரு புதிய கூட்டணி ஒன்றை உருவாக்குவது. பிரித்தானியா இலங்கையின் உள்நாட்டுப் போரின் போது பாரதூரமான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டவர்கள், துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டவர்கள் என்று கருதப்படுகின்ற 4 பேருக்கு எதிராக இந்த நடவடிக்கைகளை கொண்டு வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் அந்த பிரித்தானியாவினால் தடை விதிக்கப்பட்டவர்கள் முன்னாள் இராணுவ தளபதி Shavendra Silva, இவர் பற்றி மிகப்பெரிய ஒரு சான்றிதழ் ஒன்றை வழங்கியிருந்தார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
அண்மையில் கூட இடம்பெற்ற இந்த விடயங்களின் போது திட்டமிட்டு இவர் மேலத்தைய நாடுகளால் குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவராக சொல்லப்பட்டிருந்தார் ரணில் விக்ரமசிங்கவினால் Shavendra Silva. Shavendra Silva இப்பொழுது பிரித்தானியாவினால் தடை வழங்கப்பட்டவர்களில் மிக முக்கியமான ஒருவர். அதுபோல முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கருணாகுட, இவர் ராஜபக்சக்களுக்கு மிக நெருக்கமாக காணப்பட்ட ஒருவர். கடற்படையின் பிரதானியாக கடமையாற்றியிருந்தார் இறுதி யுத்த காலத்திலே. அதற்கு பிறகு இவர் மாகாண ஆளுநராக, வடமேல் மாகாண ஆளுநராகவும் இவரை பணியிலே அமர்த்தி அழகு பார்த்திருந்தார் கோட்டாபய ராஜபக்ச 2020 முதல் 22 வரையான காலப்பகுதியில். அதே போல மற்றொருவர் இராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய. ஜெகத் ஜெயசூரிய பயங்கரவாத அமைப்பின் அழிப்புகளில் ஈடுபட்ட ஒருவர் என்று சொல்லி ஸ்பெஷலிஸ்டாக ஒரு பதவி வழங்கப்பட்டவர், இராணுவத்தின் அதி உயர் தளபதியாக இருந்தவர். எனவே இறுதி யுத்த காலத்தில் இவரும் இந்த மூன்று பேரை போல செயற்பட்ட மிக முக்கியமான ஒருவர். இவர் மட்டுமல்லாமல் முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பின் இராணுவ தளபதியாக செயற்பட்டு யுத்தத்தின் இறுதி காலத்திலே அரசாங்கத்தின் பக்கம் மாறி அதுக்கு பிறகு ராஜபக்சக்களோடு மிக நெருக்கமாக செயற்பட்ட ஒருவர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உபதலைவராகவும் அவருக்கு பதவி வழங்கப்பட்டிருந்தது. பிரதி அமைச்சராக கடமையாற்றியிருந்தார். கருணா அம்மான் என்று அழைக்கப்பட்ட Vinayagamurthy முரளிதரனுக்கும் இப்பொழுது இந்த தடை விதிக்கப்பட்டிருப்பது பிரித்தானியா இந்த நாளில் அறிவித்த முக்கியமான விடயம். எனவே இந்த தடையின் மூலமாக பிரித்தானியா சொல்கின்ற விடயம், தாங்கள் பொதுவாக இப்படியான மனித உரிமை மீறல் நடவடிக்கைகளை இப்பொழுதும் ஆதரிப்பது கிடையாது, இந்த நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக தாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம் என்றுதான் அவர்கள் இப்பொழுது அறிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஜெனரல் Shavendra Silva, அதுபோல அட்மிரல் வசந்த கருணாகுட மற்றும் இராணுவ ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய இவர்களோடு Vinayagamurthy Muralitharan ஆகிய இவர்களை பற்றிய இந்த அறிவித்தலை இங்கே கொண்டு வரப்போது FCDO என்று அழைக்கப்படுகின்ற பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சு இது பற்றிய அறிவித்தலை இங்கே கொண்டு வரப்போது இந்த விடயங்கள் தாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்து ஐக்கிய நாடுகளின் human rights கவுன்சில் மனித உரிமைகள் அமைப்பு மற்றும் இதர அமைப்புகளோடு சேர்ந்து தாங்கள் செயற்படுகின்ற வேளையில் இந்த நடவடிக்கைகள் பற்றி தாங்கள் உறுதிப்படுத்தியே இந்த அறிவித்தல்களை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே வசந்த கருணாகுட மற்றும் Shavendra Silva ஆகியோருக்கு எதிராக அமெரிக்காவும் இவர்களுக்கான தடையை விதித்திருந்தது இங்கே முக்கியமானது. எனவே மீண்டும் ஒரு தடவை இந்த விடயம் இப்பொழுது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போல பாருங்கள், இது எந்த ஒரு தக்க தருணத்தில் வந்திருக்கிறது என்று சொன்னால், இன்று 24ஆம் தேதி, கடந்த 21ஆம் தேதியிலிருந்து சரியாக ஒரு மாதம் இன்னும் இருக்கிறது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று 6 வருடங்கள் பூர்த்தியாக. அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாகவே இதுவரை இன்னும் ஆரோக்கியமான நடவடிக்கைகள், அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை என்று குற்றம் சுமத்தப்படுகிறது. கத்தோலிக்க அமைப்புகள் இதை பற்றி குறிப்பிடும் போது தாங்கள் இந்த போராட்டத்துக்கு எதிராக வீதியிலே இறங்குவதை தவிர, தங்களுக்கான நியாயம் கோரி வீதியிலே இறங்குவதை தவிர வேறு வழி கிடையாது என்று குறிப்பிடுகின்றார்கள். கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவரும் இந்த ஜனாதிபதியும் இந்த ஆட்சியாளர் மீதும் தங்கள் நம்பிக்கை இழந்ததாக சொல்லியிருக்கின்றார். நேர்மையான முடிவு ஒன்று எடுக்கப்படும், விசாரணைகள் சரியான முறையில் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டதை தவிர இதுவரைக்கும் வாய் வார்த்தைகளாக சொல்லப்பட்டுகின்றதை தவிர இதுவரை உறுதியான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை என்று வரும்போது இந்த அரசாங்கத்தின் மீதும் தாங்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் தான் இப்போது இந்த நடவடிக்கை பிரித்தானியாவினால் இந்த அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அழுத்தமாக இருக்கிறது. காரணம், அண்மையில் தான் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அங்கே ஜெனீவாவிலே சென்று ஒரு விடயத்தை சொல்லிவிட்டு வந்திருந்தார். தாங்கள் எந்த விதத்திலும் வெளிநாட்டின் தலையீடுகளை இந்த விசாரணைகள் கொண்டு வரப்போவதில்லை, உள்ளக பொறிமுறை மூலமாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. அதற்கான பதிலாகவே இப்பொழுது அந்த இணை அனுசரணை நாடுகளில் ஒன்றான பிரித்தானியா எடுத்த இந்த நடவடிக்கையை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அரசாங்கம் என்ன ஆரோக்கியமான நடவடிக்கைகளை மக்கள் பால் எடுத்துக்கொண்டிருக்கிறது என்ற கேள்வி எழுகிறது. இந்த அரசாங்கம் ஏற்கனவே மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளிலிருந்து பல விடயங்கள் இருக்கின்றன. நான் நாளைய தினம் இதை பற்றி ஒரு விரிவான காணொலியினுடைய தர வேண்டும் என்று யோசித்தேன். குறிப்பாக இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று இப்பொழுது 6 மாதங்கள் வருகின்ற வேளையில் அவர் தன்னுடைய வளமான வாழ்வு அழகான நாடு அந்த திட்டத்தின் மூலமாக கொண்டு வந்த பல்வேறு விடயங்களும் குறிப்பிடப்பட்ட ஒரு சில விடயங்களை இன்றைய தினம் நண்பர் ஒருவரது பதவியிலே பார்த்தேன். ஒன்று பாருங்கள், இனக்கட்டமைப்பை மாற்றியமைக்கும் குறிக்கோளுடன் மேற்கொள்ளப்படும் மக்கள் குடியேற்றங்களை நிறுத்துதல், அரசியலமைப்பின் 16வது திருத்தத்தின் கீழ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தேசிய மொழிக் கொள்கையை அவசியமான வளங்கள் மற்றும் தொழில்நுட்ப வசதிகளை பெற்றுக் கொடுத்து நடைமுறைப்படுத்துதல், தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் கூடுதலாக வாழ்கின்ற வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள போலீஸ் நிலையங்கள், அரசு அலுவலகங்கள் போன்ற சிவில் சேவைகள் நிலவும் இடங்களில் தமிழ் மொழியில் பணிகளை ஆற்றக்கூடிய உத்தியோகத்தர்கள், பணியாளர்கள் மற்றும் மொழிபெயர்ப்பாளர்கள் நியமித்தல். இப்படியான விடயங்களோடு சேர்த்து மலையக மக்கள் பற்றியும் அவர் விடயம் சொல்லியிருந்தார். மலையக தமிழ் சமுதாயத்தின் சம்பளத்தை வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற வகையில் அதிகரித்தல், மக்கள் கௌரவமான வருமானத்தினை பெறுவதற்குள்ள உரிமையை உறுதிப்படுத்துதல். இது சொல்லி 6 மாதங்கள். இது ஜனாதிபதி தேர்தலின் போது அவர் வழங்கிய வாக்குறுதிகளில் ஒரு சில. இவை ஏதாவது நிறைவேறி இருக்கின்றனவா என்ற கேள்வி எழுகிறது. அப்படி இருக்கும்போது திஸ்ஸ விகாரை, சட்டவிரோத விகாரை எவ்வாறு அது ஒரு ஆக்கிரமிப்பின் சின்னமாக உருவாகி கொண்டிருக்கிறது, மக்களை ஏமாற்றுகின்ற விதமாக இன்னும் ஒரு சட்டவிரோதமான கட்டடம் ஒன்று அங்கே உருவாக்கப்பட்டு நேற்று நாளில் மக்களது போராட்டம் இடம்பெற இடம்பெற அந்த கட்டடம் எவ்வாறு இராணுவ போலீஸ் உயரதிகாரிகளின் பங்குதலோடு அது திறந்து வைக்கப்பட்டது என்ற விடயத்தை சொல்கிறது. இப்படி இருக்கும்போது அங்கே 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டு அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். அவர்கள் இதுவரைக்கும் மக்களது குறைகளை கேட்டு ஏதாவது நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றார்களா? இந்த விடயங்கள் தொடர்பாக மக்களது பிரதிபலிப்புகளை நாடாளுமன்றத்தில் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் தேவையில்லை, குறைந்தபட்சம் அரசாங்கத்துக்கு அவர்கள் ஏதாவது ஒரு விடயத்தை சொல்லி இந்த விடயங்களை தாங்கள் பெற்றுத் தருகிறோம் என்ற நம்பிக்கையை மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார்களா? பாருங்கள், நேற்று முன்தினம் ஒரு ஊடக சந்திப்பு இடம்பெறுகிறது. அந்த ஊடக சந்திப்பிலே வடக்கு மாகாண தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவரான இளங்குமரனிடம் கேட்கப்படுகிறது இது சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் பற்றி. அவர் வழங்கியிருக்கின்ற பதிலை பாருங்கள்.
வணக்கம், சொல்லுங்கள்.
இந்த
பட்லந்த படுகொலை தொடர்பாக தற்போது அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான சரியான நடவடிக்கையினை அரசாங்கம் எப்போது மக்களுக்கு வழங்கப் போகிறது?
கண்டிப்பாக பட்டலந்தை வதவு முகாம் என்றது நேற்று நடக்கவில்லை. இது முன்னைய எமது அரசாங்கங்கள் அன்றைய காலத்தில் போராட்டம் நடைபெற்ற காலத்தில் நடைபெற்று கொண்டிருந்த போது எமது அரசாங்கம் அன்று இல்லை. எமது இளைஞர்கள் அன்றைய அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றிணைந்து போராட்டம் செய்த தருணத்தில், மக்களின் உரிமைகளுக்காக போராடிய தருணத்தில் அன்றைய அரசாங்கங்கள் எம்மை ஒடுக்கியது. ஏனென்றால் உரிமைகளுக்காக குரல் எடுப்பவர்கள் தமது அதிகார வர்க்கத்துக்கு பாதிப்பு ஏற்படும் போது, முதலாளித்துவ வர்க்கத்துக்கு பாதிப்பு ஏற்படும் போது சாதாரண மக்களை சிறையில் அடைத்து அநியான முறையில் அன்றைய ரணில் அரசாங்கம், ரணில் விக்ரமசிங்க அதுக்கு தலைமை தாங்கியிருந்தார் வட்டலாந்தை இன்று அறிய கிடைக்கிறது. அந்த அன்றைய காலத்தில் அதற்கான விசாரணை ஒன்று நடைபெற்றது. அதை மூடி மறைக்கும் விதமாக அன்றைய அரசாங்கத்திற்கு செயற்பட்டது. இன்று அது ரணில் விக்ரமசிங்கவின் ஊடகத்தில் கேள்வி கேட்ட தருணத்தில் இது ஒரு பூதாகரமான பிரச்சனையாகி இன்று பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா பிரச்சனை கொண்டு வந்து பாராளுமன்றத்தின் ஊடாக இதற்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு வெகு சீக்கிரம் இருக்கும். ஏனென்றால் இலங்கையில் எங்கு பார்த்தாலும் மனித புதைகுழிகள் தான் இருக்கின்றன. ஏனென்றால் முன்னைய அரசாங்கங்கள் மக்களை பிரித்தாண்டு தாங்கள் விளையாடின. வடமாகாணத்திலும் பல மனித புதைகுழிகள் இருக்கிறது. வடமாகாணத்திலும் ஆயுத போராட்டத்துக்கு தள்ளுவதற்கு காரணமே இந்த ரணில் விக்ரமசிங்க தான். யாழ்ப்பாண மக்கள், தமிழ் மக்களும் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற வகையில் ஏன் அவர்கள் ஆயுதம் தூக்குவதற்கு தள்ளப்பட்டார்கள்? மக்களுக்கு வாக்கின் மீது இருந்த நம்பிக்கையை செயலிழக்க வச்சது இதே ரணில் விக்ரமசிங்க தான். ரணில் விக்ரமசிங்க மாவட்ட அபிவிருத்தி தேர்தல் மூட்டம் வாக்குப்பெட்டிகளை திருடியதன் நிமித்தமாக அதன் மீது தமிழ் மக்களுக்கு வாக்கின் மீது இருந்த நம்பிக்கையை செயலிழக்க வைத்து யாழ்ப்பாண நூலகத்தையும் எரித்ததன் நிமித்தமாக தமிழ் இளைஞர்கள் ஆயுத முனைக்கு தள்ளப்பட்டார்கள். கடைசியாக அவர்களது வாக்கின் மீது இருந்த நம்பிக்கையை செயலிழக்க நிமித்தமாகத்தான் தமிழ் மக்கள் ஆயுத முனைக்கு தள்ளப்பட்டார்கள். பட்டளந்தை வதை முகாம் மாதிரி வடபகுதியிலும் ஆயுத முனைக்கு தள்ளப்பட்டு பல இளைஞர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அது தமிழ் இளைஞர்கள் மட்டுமில்லை, நாங்கள் நினைக்கிறோம் சிங்கள இளைஞர்களும் இதில் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தின் ஊடாக சிங்கள இளைஞர்கள், இது ரெண்டையும் நாங்கள் ஆராய வேண்டிய தேவை இருக்கிறது. பட்டளந்தை வதை முகாம் மட்டுமில்லை, நான் பாராளுமன்றத்தில் கூறியிருக்கிறேன், யாழ்ப்பாண நூலகம் எரிப்பிற்கான நீதியான விசாரணை ஒன்று பெற்றுக் கொடுக்க வேண்டிய தடப்பாடு இருக்கிறது. யாழ்ப்பாண நூலகம் எரிப்பின் நிமித்தமாகத்தான் தமிழ் மக்கள் பாரியளவு ஆயுத போராட்டத்துக்கு தள்ளப்பட்டார்கள். அவர்களது இதயத்தையே ரணில் விக்ரமசிங்க எரித்திருக்கிறார். அன்றைய காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தார். யாழ்ப்பாணத்தில் நின்றதாகவும் தகவல்கள் இருக்கிறது.
எனவே பட்டலந்த விவகாரம் இப்பொழுது வெளிவந்ததை அடுத்து ரணில் விக்ரமசிங்க மீது நேரடியாக குறிவைத்து தன்னுடைய கருத்துக்களை இப்பொழுது இவர் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்.
இதற்கான
ரணில் விக்ரமசிங்க இப்பொழுது பெரிய அளவில் பேசப்பட தேவையில்லாத ஒரு அரசியல்வாதி. உண்மையாக இனி செய்ய வேண்டிய விடயங்களும் அதுபோல இதற்கு முதல் இடம்பெற்ற இறுதி யுத்த காலம் யாரால் நடத்தப்பட்டது, அந்த யுத்தம் அதன் போது மக்களுக்கான அழிவுகள் யாரால் கொண்டு வரப்பட்டன என்ற விடயத்தை இங்கே பார்க்க வேண்டும். அந்த நூலக எரிப்பு என்பது கட்டாயமாக தண்டிக்கப்பட வேண்டிய விடயம். ஆனால் இத்தனை காலமும் விட்டுவிட்டு 30 ஆண்டுகள் அல்ல 40 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் போது அது உண்மையில் நீர்த்து போன சில நடவடிக்கைகளாக இருக்கும். என்ன காரணத்தால் ராஜபக்சக்கள் மீது இவர்கள் நேரடியாக விமர்சனங்களை முன்வைக்க தவறுகின்றார்கள், இல்லாவிட்டால் தவிர்க்க பார்க்கின்றார்கள் என்று சொன்னாலும், அதுபோல அந்த யுத்தத்தை பற்றிய பெரிய அளவில் பேச்சுக்களை கொண்டு வரவில்லை என்றால் 2005ஆம் ஆண்டு JVP தான் அப்போது மிகுந்த முனைப்பாக இருந்து ராஜபக்சக்களுக்கு தங்களுடைய முழுமையான ஆதரவை கொடுத்து அந்த யுத்தத்தை தூண்டியிருந்தது என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம்.
அப்படி இருக்கும்போது அந்த யுத்தத்திலேயே நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களாக தங்களது பெயர்கள் எங்கேயாவது வெளிவந்து விடுமோ என்ற அடிப்படையில் அதை தவிர்த்துக் கொள்ள பார்க்கிறார்கள். இப்பொழுது அமைச்சராக இருக்கின்ற ராமலிங்கம் சந்திரசேகரன் மீதும் மிகப்பெரிய புகைப்பட ஆதாரங்களுடனான குற்றச்சாட்டுகள் பல பதிவாகி வருகின்றன. யுத்த நிறுத்தத்துக்கு எதிராக அந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஜனாதிபதியாக இருந்த வேளையில், ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையிலான அரசாங்கம் இருந்த வேளையில் ஆஸ்லோ மற்றும் இதர நாடுகளின் தலையீடுகளோடு, அதாவது நார்வே போன்ற நாடுகளின் தலையீடுகளோடு தமிழீழ விடுதலை புலிகளோடு இடம்பெற்று வந்த பேச்சுவார்த்தைகளை குழப்ப வேண்டும், உடனடியாக யுத்தத்தை நடத்த வேண்டும், அந்த பேச்சுவார்த்தைகளை முற்றாக இல்லாமல் செய்ய வேண்டும் என்ற பேரணி நடத்திய வேளையில் JVP அதை முன்னின்று நடத்திய வேளையில் ராமலிங்கம் சந்திரசேகரன் போன்றோரும் அதிலே முன்னணியில் இருந்தார்கள் என்பது பல பேரும் அறிந்த ஒரு விடயம். எனவே அதை தவிர்த்துத்தான் வேறு விதமாக இந்த பிரச்சனைகளை கொண்டு செல்வதற்காக இவர்கள் முனைப்பை காட்டுகின்றார்கள். அதுபோல இந்த குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய கருத்தொன்றை வெளியிடும் போது அவர் முன்னுக்கு பின் முரணான விடயங்கள் பலவற்றை தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கும் போது மக்கள் எப்படிப்பட்ட மிக தெளிவில்லாத சில பேரை கடந்த நாடாளுமன்ற தேர்தல்களில் தெரிவு செய்து அனுப்பி உண்மையில் அந்த ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக மாற்றியிருக்கின்றார்கள் என்பதற்கான சின்ன உதாரணம். இவர் இலங்கையின் சனத்தொகையை பற்றி புரிந்து கொண்ட அந்த ஒரு புரிந்துணர்வு இல்லாவிட்டால் எவ்வளவு தூரம் புரிந்து கொண்டிருக்கின்றார் என்ற விடயம். அந்த ஒரு சின்ன ஒரு காணொலி துண்டு ஒன்றை பாருங்கள்.
ஏனென்றால் எங்க நாட்டுல 2,20,000 பேர் தான் இருக்கிறாங்க. ஆனா இந்தியால 140 கோடி ஜனம் இருக்குது. டூரிஸ்டை ஈர்க்கணும் இலங்கைக்கு.
இலங்கையிலே இருக்கிற மொத்த சனத்தொகை 2,20,000 என்று சொல்லி குறிப்பிட்டு செல்கின்றார். இதற்கு பிறகு நாங்கள் மேலும் பேச வேண்டுமா, இல்லாவிட்டால் மேலதிகமாக பேச வேண்டுமா? இதனால் தான் சில வேளைகளில் இவரது கட்சி சில வேளைகளில் இவர்கள் பேசுவதை விட பேசாமல் இருப்பது நல்லது என்று சொல்லி தங்களது தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசாமல் இருப்பது நல்லது என்று சொல்லி முடிவெடுத்திருக்கலாம். எனவே இந்த 6 மாத காலத்தில் ஜனாதிபதியினால் முன்னெடுக்கப்பட்ட நல்ல திட்டங்களை நாங்கள் விரல் விட்டு எண்ண வேண்டும். அதுபோல இனி எடுக்க வேண்டிய திட்டங்களை பற்றி நாங்கள் அவதானமாக பார்க்க வேண்டிய நடவடிக்கைகள் இங்கே இருக்கின்றன. ஆனால் பொருளாதார அடிப்படையில் சில முக்கியத்துவமான முன்னேற்றகரமான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பது உண்மை. அது சரியான விதத்தில் மக்களுக்கு போய் சேர வேண்டியது அவசியமாகிறது. ஓரளவு விலைவாசியை கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறது. அதுபோல இலங்கையின் நாணய பெறுமதியானது மிக பெரிய அளவில் டாலருக்கு எதிராக வீழ்ச்சி கண்டுவிடாமல் ஓரளவு பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம். அதற்கான போராட்ட முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வருகிறது. எனவே இந்த அரசாங்கம் அடுத்த கட்ட பொருளாதார நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு இதை சரியான முறையில் ஒரு அடுத்த கட்ட வடிகோலாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதேவேளையிலே கடந்த சனிக்கிழமை இடம்பெற்ற விமான விபத்துக்கான காரணத்தை பற்றி இன்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெளிவாக்க உரை வழங்கியிருக்கின்றார். அது விமானத்தின் எந்த ஒரு கோளாறும் கிடையாது, விமான நல்ல நிலையில் இருந்திருக்கிறது. விமானத்தை செலுத்திய 2 விமானிகள் விட்டு சில தொழில்நுட்ப கோளாறு தவறுகள் அவர்களது தவறுதான் இதற்கான காரணமாக இருந்திருக்கலாம் என்பது விசாரணைகள் மூலமாக கண்டறியப்பட்டதாக அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். அனுராதபுரம் சம்பவம், அந்த அனுராதபுரத்திலே பெண் வைத்தியருக்கு இடம்பெற்ற அந்த கொடுமை பற்றிய செய்திகள் இப்பொழுது முழுமையான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்க அந்த குறிப்பிட்ட குற்றவாளி தொடர்ச்சியாக தடுத்து வைத்து விசாரிக்கப்பட இப்பொழுது நீதிமன்றம் உத்தரவு வழங்கி இருக்கிறது. எனவே அவரை பற்றிய விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இன்னும் இதுவரைக்கும் இடம்பெற்ற இப்படியான சம்பவங்கள் தொடர்பாக விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேர்வின் சில்வாவுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் விசாரணைகள் நடைபெற்று சரியான தீர்ப்புகள் வழங்கப்பட்டதாக இங்கே இல்லை. அனுராதபுரம் வைத்தியசாலை இந்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் இன்றைய நாளில் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் வருகின்ற 28ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியல் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட வைத்தியர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. எனவே இரண்டாவது நாளாக அடையாள அணிவகுப்பு நடத்தப்படவில்லை என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. இதேவேளையில் இன்னும் ஒரு மிக கொடுமையான சம்பவம் ஒன்று இது நாடாளுமன்றத்திலே கட்டாயமாக பேசப்பட வேண்டியதோடு உறுதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. குருநாகல் பகுதியில் இடம்பெற்ற ஒரு மிக கவலைக்குரிய ஒரு சம்பவம், கண்டிக்கப்பட வேண்டிய சம்பவம். குருநாகல் பகுதியில் உள்ள தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் 10 மாணவிகள் தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக இம்சிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த நிறுவனத்தின் தனியார் நிறுவனம் ஒன்றின் உரிமையாளர் இப்பொழுது கைது செய்யப்படுகிறார். குறிப்பாக இந்த மாணவர்கள் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே உடனடியாக இந்த நபர் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. 48 வயதுடைய ஒரு சந்தேக நபர் தான் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த குறித்த நபருக்கு சொந்தமான தனியார் கல்வி நிறுவனத்தில் பதிவு செய்யப்பட்ட மாணவிகள் தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக இம்சிக்கப்பட்டதாக இப்பொழுது ஆதாரபூர்வமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது பற்றிய நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வருகிறது. பண்டிகை காலம் உங்கள் பிரதேசங்களில் குறிப்பிட்ட விலையை தாண்டி பொருட்கள் விற்கப்பட்டால் உடனடியாக நீங்கள் நுகர்வோர் அதிகார சபைக்கு நிச்சயமாக நீங்கள் உங்கள் நடவடிக்கைகளை கொண்டு வரலாம். காரணம், இப்பொழுது அரிசி விலைகளில் கண்டபடி மாற்றங்களை செய்து வருவதாகவும் அதுபோல அரிசியை பதுக்கி வைத்து அதிக விலைக்கு விற்க பல பேர் முயற்சித்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வரும் வேளையில் இந்த பண்டிகை காலத்தை இலக்கு வைத்து அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை அடையாளம் கண்டு அவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. பல்வேறு இடங்களில் அதிகரிக்கப்பட்ட விலைகளின் கீழ் வர்த்தகர்கள் மற்றும் ஆலை உரிமையாளர்கள் அரிசியினை விற்பனை செய்வதாகவும் அரிசி தொகையை பதுக்கி வைப்பதாகவும் முறைப்பாடு கிடைக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இதை பற்றி அவதானித்திருங்கள். இந்த பசி என்பது அனைவருக்கும் பொருத்தமான விடயம்தான். ஆனால் பசி என்று வரும்போது நாங்கள் பசி பத்தையும் மறக்க செய்துவிடும் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடமை என்பது மிக முக்கியமானது. ஒரு செய்தி ஒரு வெளியாக இருந்தது. தான் வீட்டிலே மறந்து போய் விட்டு வந்த உணவு பொதியொன்றை எடுத்து வருவதற்காக தொடருந்தை தாமதப்படுத்திய ஓட்டுநர் பற்றிய ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. குருநாகலிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த தொடருந்தில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்று வந்தது. தான் வழமையாக தனக்கு உணவை கொண்டு வருகின்ற அந்த இடத்துல உணவு இல்லாத காரணத்தால் வீட்டிலிருந்து தொலைபேசி மூலமாக அழைத்து தனக்கு உணவு வரும் வரை 40 நிமிடங்கள் தொடருந்து பயணத்தை தாமதித்திருக்கிறார் இந்த தொடருந்து பணியாளர். இப்போது இவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. மக்கள் மிகப்பெரிய கோபத்தை வெளிப்படுத்தியும் கூட அவர் தொடர்ந்து எடுக்க மாட்டேன் என்று விட்டார். இப்பொழுது அவருக்கு எதிரான ஒழுக்காற்று விசாரணை எடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஜப்பான் போன்ற நாடுகளில் தொடர்ந்து ட்ரெயின் ஒரு நிமிஷம் தாமதமானால் கூட அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பதை வழக்கமாக வைத்திருக்கிற நேரத்தில் 40 நிமிடங்கள் ஒரு சாப்பாட்டு பாசலுக்காக ஒருத்தர் தொடர்ந்தை நிறுத்தி வைத்திருக்கிறார் என்று வரும்போது எங்களது மக்களின் நேரமெல்லாம் சும்மா குப்பைக்கு போடுவது போல அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள் போல தெரிகிறது. இந்த விடயத்தின் போதுதான் இன்னும் ஒருவர் 80 வயதான ஒருவர், ஒரு முதியவர், இன்று கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எழுத போய் தான் எழுதிய பரீட்சையில் இந்த கணித பாடத்தாளானது மிக கஷ்டமாக இருக்கிறது, இதனால் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இப்பொழுது கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய அவர்களை சந்திக்க வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். 80 வயதான ஒருவர் இன்றைய நாளில் இந்த முதியவர் குறிப்பாக அவர் தொடர்ச்சியாக இந்த கல்வி பொதுத்தராதர பரீட்சை எழுத வேண்டும் என்று தன்னுடைய முனைப்பை காண்பித்திருக்கிறார். குறிப்பாக இன்று வழங்கப்பட்ட இந்த கணித பாட பரீட்சையானது ஒரு பொறியியலாளர்களுக்கு, என்ஜினியர்ஸுக்கு வழங்கப்படக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட கணித பாடத்துக்கான வினாத்தாள்கள் மாணவர்களுக்கு வழங்கப்படுவதாகவும் இது மிகப்பெரிய பொதுமக்களுக்கு தரக்கூடிய அநீதி என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். அவர் சொல்கின்ற விடயங்களை அவதானித்து பாருங்கள்.
විභාග ගැන මූලිකම හේතුව තමයි මේ බලධාරීන් හම්බෙන්න යන්න ඕන. මට මේ අගමැතිනි හම්බෙන්න ඕන, එක්ක ජනාධිපතිතුමා හම්බෙන්න ඕන. මේ ළමයින්ට කරලා තියෙන විනාශය අවුරුදු ගණනාවක් තිස්සේ. ඒ කියන්නේ ඉස්සර කාලේ අංක ගණන් කියලා පේපර් එකක් දුන්නා. ආර්ට්ස් කරන ළමයින්ට, වාණිජ්‍ය කරන ළමයින්ට වාණිජ්‍ය අංක ගණිතය. BMS කරන්නේ ඉංජිනේරින් කරන ළමයින්ට සිද්ධ ගණිතය. පේපර්ස් තුනක් දුන්නා. අද ඒක දෙන්නේ නැහැ. අද සෑම ළමයාටම දෙනවා ඉංජිනේරුවන්ට කරන විභාගය. අනිත් මේ ප්‍රශ්න මහා සංකීර්ණයි. මහතෙරුවරට හදන්න බැරි ගණන් ඔය මේ අවුරුදු 15 ළමයෙකුට දෙනවා. මේක නවත්ත ගන්න ඕන. අනිත් එක මේ පෙළපොත් වල තියෙනම කිසි දෙයක් තේරෙන්නේ නැහැ ළමයින්ට. අවුරුදු පතා පොත් ගහන්න ඕනේ නැහැ. මේ ටියුෂන් ක්‍රමේ නවත්තලා ඒ ටියුෂන් ගුරුවරුන් පාසලට ගන්න ඕන. ඒගොල්ලන්ට වැඩි පඩියක් ගෙවලා. මේ ටියුෂන් දෙමව්පියන්ගේ සල්ලි ඉතුරු වෙනවා. මේවට හේතුව මේ දූෂණ වංචා ඔක්කොම සිද්ධ වෙන්නේ මේ අධ්‍යාපනයේ තියෙන වැරද්දෙන්. අධ්‍යාපනය හොඳට තිබුණා නම් මේ ළමයි පාට නස්තුවක්.
இந்த முதியவர் 80 வயது, இவர் தொடர்ச்சியாக பரீட்சைகள் எழுதி வந்தாரா இல்லையா என்பது குறித்து எதுவும் தெரிவிக்காவிட்டாலும் கூட முன்பு இந்த கலை, வாணிகம் மற்றும் பொறியியல் துறையைச் சேர்ந்த மாணவர்களுக்கு தனித்தனியாக அவர்கள் அந்த அந்த கல்வி கற்ற துறையிலே அவர்களது தகுதிக்கேற்ற கேள்விகள் தான் வழங்கப்பட்டன. ஆனால் இப்போது அனைத்து மாணவர்களுக்கும் பொறியியலாளர்களுக்காக தகுதியை பெற வேண்டிய மிக கஷ்டமான ஒரு உச்சபட்ச தேர்வுக்குரிய வினாத்தாள்கள் வழங்கப்படுவதாக அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். இது நியாயமற்றதாகவும் பல்வேறு ஆண்டுகள் நடந்து வருவதாகவும் குறிப்பிட்டு இதுபோல இது முறையான கல்வி முறையாக பாடசாலைகளை சேர்க்கப்பட வேண்டும் என்றும் தனியார் கல்வி நிறுவனங்கள் உடனடியாக தடை செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இது தொடர்பாக தான் பிரதமரை சந்திக்க வேண்டும் என்று அவர் இங்கே குறிப்பிட்டிருப்பதாக தெரிகிறது. பார்க்க போனால் இவர் பிரதமரை சந்திக்க வேண்டும் என்பதற்காகவே பரீட்சை எழுத வந்தது போலத்தான் இங்கே தெரிந்திருந்தது. எனவே இந்த நடவடிக்கைகளை பற்றி நாங்கள் இங்கே அவதானிக்க வேண்டியிருக்கிற நேரத்தில் இப்பொழுது அந்த கவ் பே என்ற திட்டம் பற்றி எங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கடந்த ஜனவரி மாதம் 7ஆம் தேதி கொண்டு வரப்பட்டது இலங்கையிலே. முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்த அந்த திட்டத்தை கொஞ்சம் புதுமைப்படுத்தி அதை அரசாங்க நிறுவனங்களுக்கான கட்டணம் செலுத்தும் நடைமுறையாக இதை கொண்டு வந்திருந்தார்கள். இப்பொழுது அரசாங்க தொழில்நுட்ப தகவல் திணைக்களமானது இக்டா அடுத்த கட்ட நடவடிக்கை ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த டிராபிக் ஃபைன்ஸ், போக்குவரத்து அபராதங்களை செலுத்துவதற்கென்று ஒரு நடைமுறை ஒன்றை கொண்டு வருகின்ற திட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது வெகு விரைவில் நாங்கள் இந்த போக்குவரத்து தடக்கொலை என்று சொல்வார்களே, எங்களுக்கு வழங்கப்படுகின்ற அபராதங்கள் இல்லாவிட்டால் அபராத சீட்டுகள், அதை நேரடியாக சென்று நாங்கள் தபால் அகங்களில் கட்டி நேரத்தை வீணடிக்காமல் நேரடியாக இணையம் மூலமாக செலுத்தக்கூடிய வசதி ஒன்றை தாங்கள் கொண்டு வருகின்ற திட்டம் ஒன்றை கொண்டு வந்திருப்பதாக அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே 16 அரசு நிறுவனங்கள் இப்பொழுதைக்கு கவ்பே மூலமாக கட்டணங்கள் செலுத்தக்கூடிய நிலையில் இருப்பதாகவும், வெகு விரைவில் போக்குவரத்து கட்டணங்களையும் இவ்வாறு செலுத்துவதன் மூலமாக சில நடைமுறைகளை இலகுபடுத்தலாம், பொதுமக்களுக்கு சில அசௌகரியங்களை குறைத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இந்த நடைமுறை கொண்டு வருவதாக இங்கே சொல்லப்படுகின்றது. நல்ல விடயம். இதன் மூலமாக போக்குவரத்து குற்றங்களும் குறைய வேண்டும் என்பதன் மிக முக்கியமான ஒன்று. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இப்பொழுது சிக்கன் குனியா மற்றும் டெங்கு இரண்டுமே அதி தீவிர அளவில் பரவி வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. குறிப்பாக இலங்கையிலே அண்மை காலமாக குறிப்பாக தலைநகர பகுதி மற்றும் இதர முக்கியமான நகர பகுதிகளில் சிறுவர்களுக்கும் வயது வந்தோருக்கும் சிக்கன் குனியா தொற்று மிக அதிக அளவில் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. சிக்கன் குனியா தொற்றாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கொழும்பு மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதி மற்றும் கொழும்பு கோட்டை ஆகிய பகுதிகளிலே சிக்கன் குனியா நோயினால் அதிக அளவு தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக தெரிகிறது. நுளம்புகளின் மூலம் இவை பரவுவதாக சொல்லப்படுகிறது. நோய் தொற்றுக்காளான ஒரு வருடம் அல்லது 2-3 நாட்களுக்கு கடுமையான காய்ச்சல் நிலவக்கூடும். அத்தோடு தோலில் சிவப்பு நிற கொப்படங்கள், சிவப்பு நிற தழும்புகள் மற்றும் மூக்கு கைகால்கள் கருநிறத்தில் காணப்படுதல் போன்ற அறிகுறிகள் தென்படக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. டெங்கு காய்ச்சலை ஒத்த அறிகுறிகளையும் இதன் மூலமாக காணலாம். எனவே அதுபோல டெங்கு காய்ச்சல் என்பதும் இப்பொழுது அதி தீவிரமான நோய் ஆபத்து கொண்டதாக இப்பொழுது மாறிக்கொண்டு வருவதன் காரணமாக மிகுந்த அவதானமாக இருக்குமாறும், நுளம்புகள் பரவக்கூடிய இடங்களை அடையாளம் கண்டு அவற்றை சுத்தமாக வைத்திருப்பதுதான் இதன் மூலமாக இந்த சிக்கன் குனியா மற்றும் டெங்கு ஆகியவற்றிலிருந்து தப்பக்கூடிய ஒரே வழி என்று மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். 2 குழந்தைகளின் மரணங்கள் மனதை உண்மையில் சஞ்சலப்படுத்தியதாக அமைந்திருந்தன. ஒன்று யாழ்ப்பாணம் வடபகுதியில் இடம்பெற்ற ஒரு மரணம் ஒன்று. இது ஊர்காவற்றுறை பகுதியில் வீட்டில் இருந்த ஒரு குழந்தை ஒன்று மரணித்திருக்கிறது. குறிப்பாக இந்த குழந்தையின் இறப்பு உண்மையில் தவழுகின்ற வயதில் உடைய ஒரு குழந்தை, 2 வயதான குழந்தை ஒன்று. அந்த குழந்தையின் கைகளுக்கு எட்டப்படக்கூடிய இடத்திலே சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் போத்தல், அதாவது குளிர்பானம் அருந்துகின்ற அந்த போத்தலிலே டீசலை அடைத்து வைத்திருக்கின்றார்கள். அது குழந்தை மென்பானம் என்று நினைத்து அருந்தி இருப்பதாக தெரிகிறது. உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டாலும் எரி காயங்களால் உள்ளே ஏற்பட்ட எரிவுகளின் காரணமாக அந்த குழந்தை இழந்திருக்கிறது, காப்பாற்ற முடியாமல் போயிருக்கிறது. 1 வருடம் 9 மாதம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மிக பரிதாபகரமான ஒரு இறப்பு. குழந்தைகளது கைகளுக்கு எட்டக்கூடிய விதமாக இப்படியான ஆபத்தான விடயங்களை வைத்து விடாதீர்கள் தயவு செய்து. அது அருந்தக்கூடியதாகவோ இல்லாவிட்டால் ஆயுதங்களாக இருந்தால் கூட மிக ஆபத்தானது. இன்னும் ஒன்று, 11 வயதான இன்னும் ஒரு சிறுவன் மரணித்த செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. நெலுவ என்ற பகுதியிலே தென் பிராந்தியத்திலே அந்த குழந்தை பலூனை வைத்து விளையாடி இருக்கிறது. பலூனை வைத்து ஊதி உறிஞ்சி விளையாடி இருக்கிறது. அது உள்ளே சென்று சுவாச குழாயில் அடைத்திருக்கிறது. உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டாலும் அந்த பலூன் வெளியே எடுக்கப்பட்டாலும் கூட குழந்தை இறந்திருக்கிறது. எனவே மிகுந்த அவதானமாக இருங்கள். எங்களது குழந்தைகள் சாதாரணமாக விளையாடுகின்ற பொருட்களில் ஒன்று இந்த பலூன். ஆனால் அந்த பலூனை வைத்து ஊதும் போது மிகுந்த அவதானமாக இருங்கள். மூச்சோடு விளையாடக்கூடிய ஆபத்துடைய மிக ஆபத்தான ஒரு விடயம். எனவே மிகுந்த அவதானமாக உங்கள் குழந்தைகளை பார்த்துக் கொள்வது அவசியம். இறுதியாக தேர்தல்கள் பற்றிய சில முறைப்பாடு. நாடளாவிய ரீதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை வரை 6 தேர்தல் முறைப்பாடுகள் இதுவரை கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மாத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதி, மாத்தளை தரத்தோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதி, அனுராதபுரம் மற்றும் மொனராகலை ஆகிய பகுதிகளிலிருந்து இந்த முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாக தெரிகிறது. பெரிய அளவில் வன்முறைகள் இதுவரை பதிவாகவில்லை என்றும் போலீசார் இது பற்றிய உடனடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அதுபோல தேர்தல் திணைக்களமும் இது பற்றிய முறைப்பாடுகளை அவதானித்து உடனடியாக நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே உங்கள் பகுதிகளில் இவ்வாறான தேர்தல் பற்றிய முறைப்பாடுகள் மற்றும் இதர விடயங்கள் குறித்து அவதானமாக இருங்கள். அமைதியான ஜனநாயக அடிப்படையிலான மக்கள் தெளிவாக தங்கள் தீர்வுகளை வழங்கக்கூடிய மாதிரி உள்ளூராட்சி பிரதேசங்களில் யார் யார் தங்களை ஆளுகை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தீர்மானத்தை எடுப்பதற்கான தேர்தலாக இதை கொண்டு வாருங்கள். நாளைய தினம் செய்திகளில் உங்களை சந்திக்கும் போது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாகி 6 மாதங்கள், இந்த 6 மாதங்களில் என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன, அதில் ஆரோக்கியமான விடயங்கள் என்ன, அவதானிக்க வேண்டிய விடயங்கள் என்ன, நாங்கள் ஆபத்தாக நோக்க வேண்டிய விடயங்கள் என்ன என்பதை தெளிவாக, விரிவாக, பரவலாக ஆராய்வோம். இன்றைய நாளில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.